திருவள்ளூர் மாவட்டம் பட்டரைபெரும்புதூர் கிராமம் அங்காளம்மன் நாடக மன்ற மிருதங்க கலைஞன் பேசுகிறேன். இன்று மணிவாக்கம் என்ற கிராமத்திலே நாடகம் சிறப்பாக நடைபெற்றது. அதிலே நாடக மன்றத்தில் இருக்கக்கூடிய நாடக நடிகர்களுக்கும் நாடக இசையமைப்பாளர்களுக்கும் நாடக ஆசிரியர் மற்றும் நாடக உரிமையாளர் மற்றும் நாடக நிர்வாகி, பொருளாளர், தலைவர் அனைவருக்கும் இந்த கிராமத்தின் சார்பாக எங்களுக்கு மரியாதை செய்திருக்கிறார்கள். பாசத்திற்குரிய ஜெயலட்சுமி அம்மா அவர்களுடைய குடும்பத்தார் அனைவரும் சேர்ந்து எங்களுக்காக இந்த மரியாதை பொன்னாடையை போற்றியிருக்கிறார்கள். பொன்னாடையை போற்றிய பாசத்துக்குரிய ஜெயலட்சுமி அம்மாவுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் இருகரம் கூப்பி அங்காளம்மன் நாடக மன்றத்தின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நீயும் உயிர் கலந்தாடுவோம் நாளும் மகனே வா. நீ சொந்த காலிலே நில்லு, தலை சுற்றும் பூமியை வெல்லு, இது அப்பன் சொல்லிய சொல்லு மகனே வா, மகனே வா. ஊருக்காக ஆடும் கலைஞன் தன்னை மறப்பான், தன் கண்ணீரை மூடிக்கொண்டு இன்பம் கொடுப்பான். புலிகள் அழுவது ஏது, அட பறவையும் அழ அறியாது, போர்க்களம் நீ புகும்போது முள் தைப்பது காலறியாது. மகனே மகனே, காத்துக்கு ஓய்வதேது அடையேது, கலைக்கொரு தோல்வி கிடையாது கிடையாது கிடையாது.
ஆளால கண்டா ஆடலுக்கு தகப்பா வணக்கம்ங்க.
என்ன ஆடாம ஆட்டி வச்ச வணக்கமுங்க.
என் காலுக்கு சலங்கையிட்ட உன் காலடிக்கு முதல் வணக்கம்.
என் கால் நடமாடும் ஐயா நம்ம கட்டழக வெல்லும் வரைக்கும்.
நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும்,
நீ உண்டு உண்டு என்ற போதும் அட இல்லை இல்லை என்ற போதும், சபையாடிய பாதமையா அது நிற்காது ஒரு போதும்.
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலையில் சங்கமம் சங்கமம்.
மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலைகள் சங்கமம் சங்கமம். மழை துளி மழை துளி மண்ணில் சங்கமம், உயிர் துளி உயிர் துளி வானில் சங்கமம், உடல் பொருள் ஆவியெல்லாம் கலைகள் சங்கமம் சங்கமம்.